ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Israel Gaza போர் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் இஸ்ரேல் பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க தொடங்கியுள்ளது. இரண்டு ஆண்டுகளாக நடந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்த அமெரிக்க அதிபர் டிரம்பை பாராட்டி இஸ்ரேல் பார்லிமென்டில் நிகழ்ச்சி நடந்தது. அதிபர் டிரம்ப் உரையாற்றும் போது, மத்திய கிழக்கிற்கு இது புதிய வரலாற்று விடியல். வெறும் போரின் முடிவு மட்டுமல்ல, பயங்கரவாதம் மற்றும் மரணத்தின் முடிவு, நம்பிக்கையின் தொடக்கம் என கூறினார். இந்த முடிவு ஏற்படுவதற்கு உதவிய அரபு நாடுகள் பாராட்டுக்குரியவை. இனி இஸ்ரேலுக்கு பொற்காலமாக இருக்கும். எட்டு மாதத்தில் எட்டு போர்களை நிறுத்தியுள்ளேன். அதில் இதுவும் ஒன்று. ஈரானின் அணு ஆயுத அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தாமல் இந்த ஒப்பந்தம் சாத்தியமாகி இருக்காது. அமெரிக்கா உதவியுடன் அனைத்து போர்களிலும் இஸ்ரேல் வெற்றி பெற்றுள்ளது. மத்திய கிழக்கில் அமைதி, வளர்ச்சி ஏற்பட இதுவே சரியான நேரம் என்று அதிபர் ட்ரம்ப் கூறினார். முன்னதாக இஸ்ரேல் பார்லிமென்டில் அதிபர் ட்ரம்ப் உரையாற்றிக் கொண்டிருந்த போது திடீரென எழுந்த இரண்டு எம்பிக்கள் முழக்கமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் ட்ரம்ப் பேச்சை நிறுத்திவிட்டு அங்கு நடப்பதை அமைதியாக பார்த்துக் கொண்டிருந்தார். அதற்காக சபையில் இருந்தவர்கள் கைத்தட்டினர். எம்பிக்களான ஐமன் ஓடே, ஓஃபர் காசிப் ஆகியோர் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்ற வாசகம் அடங்கிய பதாகையை ஏந்தியபடி முழக்கமிட்டனர். இருவரையும் சபை காவலர்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேற்றினர். இந்த சம்பவத்துக்காக வருத்தம் தெரிவிப்பதாக இஸ்ரேல் பார்லிமெண்ட் சபாநாயகர் கூறினார். உடனே அதிபர் ட்ரம்ப் அவர்கள் திறமையாக செயல்பட்டதாக நையாண்டி செய்தார். உடனே சபையில் இருந்தவர்கள் குபீர் சிரிப்புடன் மீண்டும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினர்.
Everybody loves Steve, and they respect him, and they somehow can relate to him. I've known him for many years, and I've seen it over, over and over again.
להוציא את חבר הכנסת עודה. להוציא אותו מהאולם. להוציא אותו מיד. החוצה, החוצה.
Please expel this Knesset member. Please expel this Knesset member. Please, it, please ex expel Knesset member Kasif out of the hall. Please expel him immediately.